ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கார்த்தியை வந்து மேலே எடுத்துடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா புவனேஸ்வரியும் பசுபதியும் அழ ஆரம்பிக்கிறாங்க. என் பையன் கடைசியாக போட்டிருந்த ட்ரெஸ் இதுதான் அப்படின்னு ரொம்ப நாளாக அவரை மறைச்சி வச்சதால அவரை முகத்தை வந்து அடையாளம் காண்ற கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அங்கே தோணுனவங்க எல்லாரும் சொன்னதும் புவனேஸ்வரியும் பசுபதியும் அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்த்த நம்ம மாயா செம அதிர்ச்சியாகி இதுக்கப்புறமே இங்கே இருக்கிறது சரி வராது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா, என்னங்க இப்படி மனசாட்சியே இல்லாம இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு லிங்கம் ஒரு பக்கம் சொன்னதும், இங்க பாருங்க, ஆதாரம் இல்லாம தேவையில்லாம யாரையும் குற்றம் சாட்ட வேணாம் அப்படின்னு குருபரன் சொல்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா, போதுமா இப்போ போதுமா உனக்கு சந்தோஷமா, அந்த கதிர் தான் திட்டம் போட்டு இப்படி பண்ணிட்டான், இப்படி எங்க வர்க்கத்தையே இல்லாம பண்ணிட்டீங்களடா அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி ரகுராம திட்டுறாங்க. எங்க உங்க வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கீங்க, எங்க குடும்பம் தான் இப்படி பண்ணிடுச்சுன்னு உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா அப்படின்னு சிவா கேட்டதும் புவனேஸ்வரி அந்த இடத்துல அமைதியா அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து குருபரன் கிட்ட வந்து அங்க தோண்டினவங்க, சார் இங்க ஒரு பஸ் கிடக்கு அப்படின்னதும் உடனே அந்த பஸ்ஸை வந்து எடுத்து பாக்குறாங்க. பார்த்தா அதுல நம்ம கதிரோட போட்டோ இருக்கு. இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. நான் தான் சொன்னேன் இல்லைங்க, அந்த கதிர் தான் திட்டம் போட்டு இப்படி பண்ணியிருக்கான், இது கதிரோட போட்டோ, இது கதிரோட பர்ஸ் அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே வந்து செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே புவனேஸ்வரி, பாத்தியா ரகுராம், பாத்தியா உங்க குடும்பமே சேர்ந்து எங்க ஒரே ஒரு வாரிசை இல்லாம பண்ணிட்டீங்களேடா, எங்க தலைமுறைய வளராம பண்ணிட்டீங்களே, நீங்க யாருமே நல்லா இருக்க மாட்டீங்க அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டி சாபம் எல்லாம் விட்டுட்டு இருக்காங்க புவனேஸ்வரி. உடனே சிவா தடுத்து நிறுத்துறதும் ரகுராம் வந்து நிறுத்திடுறாங்க, எதுவும் பேச வேணாம் அப்படின்னு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா, இதை யாரும் தொட வேணாம், இங்க பாருங்க நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் பண்ணி முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வந்து குருபரா அவங்களோட வேலையை பாக்குறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுல தான் காமிக்கிறாங்க. வீட்டை வந்து ரகுராம் ரொம்ப கோமா வந்து டே கதிர் அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்துடுறாங்க. என்ன ஆச்சுப்பா ரகுராம், ஏன் கத்திட்டு இருக்கா அப்படின்னு போது, சொல்லுங்க மாமா அப்படின்னு கதிர் வாராங்க. உடனே கதிர் கண்ணத்துலேயே வந்து அடிடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க ரகுராம். ஏப்பா எதுக்குப்பா நீ இப்பா அடிக்கிற அப்படின்னு போது, மாமா நான் என்ன பண்ண மாமா, நடிக்காதடா பாவி பயலே, அந்த கார்த்தியை இல்லாம பண்ணிட்டியா அப்படின்னு போது எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. உடனே சிவா நடந்த விஷயத்த சொன்னதோ, என்ன சிவா இப்படி சொல்ற, சரி அவன் தான் பண்ணாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு பத்மா வந்து கேக்குறாங்க. இவனோட பர்ஸ் வந்து அவங்க கிட்ட தான் இருந்துச்சுக்கா அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. அட பாவி, மனசுல கொஞ்சம் கூட ஈரமில்லாத மிருகமாடா, எப்பட்றா உன்னால இப்படி ஒரு ஒரு சின்ன பையனே இல்லாம பண்ணிட்டு நடமாட முடிச்சுக்கு, அதானே நான் வளர்த்த வளர்ப்பே வீணா போச்சேடா, உன்னை வளர்த்ததுன்னு நினைச்சு நான் ரொம்ப அசிங்கப்படுறேன், என்ன ஊருக்குள்ள தலை குனிய வச்சுட்டல படுபாவி, ஒரு உயிரை இல்லாம பண்ற மனசு உனக்கு எப்படிரா வந்துச்சு, ஆமா நீ எங்க குடும்பத்துல பிறந்துட்டு எப்படிரா பண்ண அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கதிரை போட்டு திட்டிட்டு இருக்காங்க. ஆனா தனா மட்டும் அந்த இடத்துல எதுவும் பேசாம அழுதுட்டு இருக்காங்க. என் புள்ள வாழ்க்கையை நீ நாசப்படுத்தினப்போவே நான் உன் கதையை முடிச்சிருக்கணும், உன்னை வீட்டை விட்டே வெளியில அனுப்பி இருக்கணும், நான் பண்ண தப்பு அதான்டா, இப்படி எங்க குடும்ப மானத்தையே வாங்கிட்டே முதல்ல நீ இல்லாம போகணும் அப்படின்னு சொல்லி கதிரை போட்டு அடிடின்னு அடிக்கிறாங்க ரகுராம். அப்ப ஜானகி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. எங்க நீங்க நினைக்கிற மாதிரி அவன் தப்பு பண்ண இல்லைங்க, அவன் நம்ம மருமகை, ஏய் போதும் நிறுத்து, இது எல்லாத்துக்கும் முழுக்க காரணம் நீதான், உன்னால மட்டும்தான் இவ்வளவு பிரச்சனைகள் வந்துச்சு, நான் எத்தனை வாட்டி சொன்னேன் இவனை வீட்டுக்குள்ள எடுக்க வேணான்னு, என் பேச்சை மீறி நீ வீட்டுக்குள்ள கொண்டு வந்த, இப்ப பாத்தியா நம்ம குடும்ப மானமே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னதும் ஜானகியால என்ன பண்றேனே புரியல. ஜானகி வந்து கிடந்து தவிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயா ஓடி வராங்க. ஜானகி உண்மையை சொல்லலான்னு எடுக்கும்போது சரியா நம்ம மாயா ஓடி வந்துடுறாங்க. ஐயோ பெரியம்மா, நீங்க முதல்ல டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு போதும் மாயா, பாரு மாயா, நம்மளால கதிர் வந்து தண்டனையை அனுபவிக்கிறா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு போதும் ஃபர்ஸ்ட் நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, அதான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல அப்படின்னதும் குற்ற உணர்வுல தவிச்சிட்டு இருக்காங்க ஜானகி. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து டேய் இதுக்கப்புறம் நீ வீட்டுல இருக்கக்கூடாது, வெளியில போடா அப்படின்னதும் என்ன நம்புங்க மாமா, சத்தியமா சொல்றேன், நான் எந்த தப்பு பண்ண இல்லை மாமா, நான் நீங்க வளர்த்த பையன் மாமா, இந்த வீட்டுல பிறந்துட்டு நான் இப்படி ஒரு தப்பு பண்ணுவேனா அப்படின்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. கொஞ்சம் கூட மனசுல ஈரம் இல்லாம ரகுராம் காலால எட்டி உதைச்சி அடிச்சிடுறாங்க கதிரு. அப்படின்னு பார்த்து அதிகாரிகள் எல்லாம் வந்துடுறாங்க. நீங்க காத்தி இல்லாம பண்ண குற்றத்துக்காக நாங்க உங்களை கைது செய்யறோம் அப்படின்னதும் இங்க பாருப்பா, அவன் எந்த தப்பும் பண்ண இல்லப்பா, அவனை விட்டுருப்பான் அப்படின்னு ஜானகி கிடந்து தடுத்து நிறுத்துறாங்க. இங்க பாருங்கம்மா, ஆதாரம்லாம் இருக்கு, ஸோ என்னால் இனி எதுவும் பண்ண முடியாது அப்படின்னதும் இவன் தண்டனையை அனுபவிச்சே ஆகணும், நீங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு ரகுராம் சொன்னதும் மாமா ப்ளீஸ் மாமா நம்புங்க மாமா, நான் எந்த தப்பும் பண்ண இல்லை சொல்லுங்க அப்படின்னதும் ஆனா ரகுராம் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. உடனே அதிகாரிங்கெல்லாம் கதிரை அழைச்சிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் ஜானகி கிடந்து அழுதுட்டு இருக்காங்க. மாயா வந்து சமாதானப்படுத்துறாங்க. இதே டைம் வந்து புவனேஸ்வரி விட்டத்தான் காமிக்கிறாங்க. பசுபதி அழுதுட்டே போறாங்க. ஏமா நமக்கு இருந்த ஒரே ஒரு வாரிசு அந்த ரகுராம் குடும்பம் இல்லாம பண்ணிட்டே விட மாட்டாமா, அந்த வீட்டுல இருக்கிற ஒருத்தனையும் நான் விட மாட்டேன், அவங்க எல்லாரையும் நான் இல்லாம பண்ணியே தீருவான் அப்படின்னு போதும் அந்த இடத்துக்கு லிங்கம் வராங்க. ஆமாங்க, கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லாம இப்படி காத்தி இல்லாம பண்ணிட்டாங்களே, இப்படி தகப்பு முன்னாடி ஒரு குழந்தை போறது புத்திர தோஷம்னு சொல்லுவாங்க, இதுக்கு பின்னாடி கண்டிப்பா அந்த கதிர் மட்டும் இருக்க மாட்டான், அந்த மாயா ஜானகி எல்லாம் தான் இருப்பாங்க. ஒவ்வொருத்தங்களையும் நாம கார்த்தியை எப்படி இல்லாம பண்ணாங்களோ அந்த மாதிரி பண்ணணுங்க, தண்டனை கிடைச்சே ஆகணும் அவங்களுக்கு அப்படின்னதும் உடனே புவனேஸ்வரி எழுந்திருச்சு நிக்கிறாங்க. ஆமா, கார்த்தியை இல்லாம பண்ணவன் தண்டனையா அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு லிங்கம் கண்ணத்திலேயே அடிக்கிறாங்க. என்ன நீ ஒரு மரியாதையே இல்லாம வயசுல பெரியவனு கூடாம பார்க்காம அடிக்கிறச்சி நம்பிக்கை துரோகி, நீ எல்லாம் பெரிய மனுஷனா, நீயே கார்த்தி கதையை முடிச்சுட்டு இப்ப எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா அப்படின்னதும் லிங்கம் அதிர்ச்சி ஆகுறாங்க. இவங்களுக்கு எப்படிடா தெரிஞ்சுக்கு அப்படின்னு, என்ன தேவையில்லாம ஏன் மேல பழி போடுறீங்க, என்னம்மா சொல்ற, என்ன நடக்குது அப்படின்னு பசுபதி குழம்புறாங்க. அன்னைக்கு ஜானகியும் மாயாவும் வந்து அடிச்சுட்டு போனப்போ நம்ம கார்த்திக் கழுத்துல காலை வச்சு இல்லாம பண்ணது இவன் தான் அண்ணன், கூடவே இருந்து குழி பறிச்சுட்டான் அப்படின்னு போது டே லிங்கம் புவனேஸ்வரி சொல்றது உண்மையா சொல்லுடா அப்படின்னு போது, என்னங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன் மேல பழி போடுறீங்க, சரி நான் தான் பண்ண எண்ணத்துக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு போது, இல்லாம போனானே கார்த்தி, அவனை வந்து உண்மையை சொல்லுவா பாக்குறியா அப்படின்னுட்டு புவனேஸ்வரி கார்த்தியை கூப்பிடுறாங்க. அப்போ கார்த்தி வராங்க. கார்த்தியை பார்த்து பசுபதி கட்டுப்பிடிச்சு அழ ஆரம்பிக்கிறாங்க. கார்த்தி நீ உயிரோடையா இருக்கிற, நீ இங்க இருக்கனா அப்போ அங்க இருக்கிறது யாரு, நீ எப்படிடா இங்க வந்த அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம புவனேஸ்வரி வந்து குழம்பாதன்னு நான் சொல்றேன் அப்படின்னுட்டு அன்னைக்கு கார்த்தியை காணோன்னு நான் கார்த்தியை பார்க்க போனேன்னு பார்த்தா கார்த்தியை அடிபட்டு கிடந்தான். அதுக்கப்புறமா தான் வந்து லிங்கம் கால் வச்சு நெருக்கிருக்கான். ஒரு வழியா நான் கார்த்தியை வந்து காப்பாத்திட்டேன். இது புரியாம ஜானகியும் மாயாவும் கார்த்தியை வந்து ஒரு இடத்துல மறைச்சு வச்சுட்டாங்க அப்படின்னும் போது இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வரி வந்து எல்லாத்தையும் சொன்னதும் பசுபதி போட்டு லிங்கத்தை அடி அடினா அடிக்கிறாங்க. அண்ணன் அடிக்காதன்னு நிறுத்து அப்படின்னு சொன்னது என்னம்மா இங்க நடந்துட்டு இருக்கு, அப்போ கார்த்தி இங்க இருக்கானா அங்க இருக்கிறது யாரு அப்படின்னு கேட்டு இவங்களுக்குள்ள பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் வீட்டுல தான் காமிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா ஜானகி வந்து கதறி அழுதுட்டு இருக்காங்க. மாயா நான் போய் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு போது பெரியவா இது யாரோ வேணும்னே கதிரை மாட்டி விடணுங்கிறதுக்காக திட்டம் போட்டு பண்ணி வச்சிருக்காங்க, தயவு பண்ணி கொஞ்சம் அமைதியா இருங்க பெரியம்மா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு மாயா ஆறுதல் படுத்துறாங்க. இங்க ஸ்டேஷன்ல தான் காமிக்கிறாங்க. கதிரை வந்து லாக்கப்பில் போட்டுறாங்க. ஸோ எல்லாரும் பேசின ஒவ்வொரு விஷயத்தையும் நினைச்சு கதிர் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.